பதினெண் சித்தர் போற்றிகள், குருநாதர் திருவடி போற்றிகள். இன்றைய பதிவில் நாம் பதிவு செய்ய இருப்பது தேரைய சித்தர் அவர்கள் அருளிய கோரை பாயில் உறங்குவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள், பயன்கள், மருத்துவ குணங்கள், அதை பற்றி என்னன்றதை பார்க்க இருக்கோம். படுக்கை அறை அப்படின்னா நம்ம ஒரு பாய், பெட்ஷீட், தலைக்காணி இதெல்லாம் தெரிஞ்சது தான். இருந்தாலும் ஒவ்வொரு படுக்கைக்கும் ஒரு ஒரு போர்வைக்கும் ஒரு தனித்துவமை உண்டு. எடுத்துக்காட்டுக்கு ஒன்று சொல்லலாம். இப்போ குளிர்காலம் அப்படின்னு வந்ததுன்னா நம்ம கம்பளின்னு ஒரு விஷயத்தை பயன்படுத்துவோம். அது கொஞ்சம் உஷ்ணத்தை தரக்கூடியது, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஒரு சில பருத்தி துணிகளை பயன்படுத்துறது வெயில் காலத்தில், அதுவும் நமக்கு தெரிஞ்சது தான். இந்த மாதிரி மேலோட்டமாக நம்ம பயன்படுத்துறது தெரிஞ்சாலும் கீழே நம்ம பயன்படுத்தக்கூடிய பாய் அப்படின்ற ஒரு விஷயத்தில், அதாவது பெட்டு அப்படின்னு வச்சுக்கலாம் தற்காலத்தில், அது ரொம்ப முக்கியமானது. எந்த பாயில் உறங்கினால் என்ன பயன்கள் என்ற தேரை சித்தர் ரொம்ப அற்புதமான முறையில் விளக்குகிறார். அதுக்கான ஆதார பாடலுக்கும் விளக்கத்துடனும் இதோ பாடலானது. கோரையின் பாய் தற்குணமாய் கொள்ளுமணல் மந்தம் அரும் கூரிய தேகம் குளிர்ச்சியுறும் பாருலகில் நன்னி திரை கூடும் நாடாது இரட்சை இவை யுன்னி புவியில் உரை. திரும்பவும் படிக்கிறோம் பாருங்கள். கோரையின் பாய் நற்குணமாய் கொள்ளுமணல் மந்தமரும் கூரிய தேகம் குளிர்ச்சியுறும் பாருலகில் நன்னித்திரை கூடும் நானாது இரட்சை இவை யுன்னி புவியிலுரை. இந்த விளக்கமானது. கோரையின் பாய் தற்குணம் கொள்ளுமணல் மந்தமரும். கோரை பாயை நம்ம பயன்படுத்தும் போது மந்தம், அது டல்லாக இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் சோம்பேறித்தனமாக இருக்கிறது, அது வந்து விட்டு போகும். கூரிய தேகம் குளிர்ச்சியுறும், உஷ்ணமாக இருக்கக்கூடிய உடலானது குளிர்ச்சி பெறும். பாருலகில் நன்னித்திரை கூடும். நன்னித்திரை அப்படின்றா நித்திரைன்ற அர்த்தம், அதாவது தூக்கம். இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தலாம், நல்ல தூக்கம் வரும். ரட்சை இவை யுன்னி புவியில் உரை. இதை நம்ம தெரிஞ்சு இந்த உலகத்தாருக்கு சொல்லணும்னு சொல்லியிருக்கார். வேறு எதுவும் இல்லை, உங்கள் தெரிஞ்ச நண்பர்களுக்கு நீங்கள் தாராளமாக சொல்லலாம். தேரை சித்தர் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? இந்த மாதிரி கோரை பாயை போட்டு படுக்க சொல்லியிருக்கார் அப்படின்னு அவர் அவரே சொல்லியிருக்காரு. அதை நீங்களும் சொல்லலாம் தாராளமாக, சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஷேர் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் சித்தர் பாடல் ஆதாரத்துடன் உடனுக்குடன் வந்து சேரும். மேலும் அடுத்த பதிவில் பனை ஓலையில் படித்தால் என்ன ஆகும்ன்றதை பார்க்குறோம். நன்றி, மகிழ்ச்சி.